வணக்கம், இது உங்கள் Sans Paarvai. அதிகமான மருத்துவ குணங்களை கொண்டது இந்த நெல்லிக்காய். அப்படி இந்த நெல்லிக்காயில் என்னென்னலாம் பலன்கள் இருக்குது, அதை எப்படி சாப்பிட்லாம், அதை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். முதல்ல மருத்துவ பலன்களை பார்ப்போம். விட்டமின் சி அதிகமாக இந்த நெல்லிக்காயில் இருக்குது. ஸோ நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகப்படுத்தி ஸோ தொற்று சம்பந்தமாக அந்த மாதிரி நோயிலேருந்து நம்மளை பாதுகாக்குது. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒன்று ஞாபக சக்தி. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஞாபக சக்தி ரொம்ப முக்கியமானது. ஸோ குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் கொடுக்குறதால அவங்களோட படிப்பாற்றல் அதிகமாகுது. அடுத்தது சுகர் இருக்கவங்க நெல்லிக்காயை கண்டிப்பாக எடுத்துங்க. சுகரை மெயின்டைன் பண்ணுறது இல்லாமல் குறைக்கவும் இது வழி பண்ணுது. அடுத்தது நம்ம எல்லாருக்கும் காலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். ஸோ அந்த மலச்சிக்கல்லேருந்து இந்த நெல்லிக்காய் நம்மளை பாதுகாக்குது. அடுத்ததாக நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறு, அப்புறம் இந்த வயிறு உப்புசம். ஸோ இது ரெண்டுத்துலேருந்து நெல்லிக்காய் ரொம்பவே பாதுகாக்குது. அதாவது நீங்கள் தினமும் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வயிறு உப்புசன்றது குறைஞ்சிரும், அசிடிட்டிலேருந்து உங்களை பாதுகாக்கும். அடுத்தது தலைக்கு மேலே இருக்கிற முக்கியமான பிரச்சனை, அதாவது தலைமுடி கொட்டுறது, அப்புறம் இந்த இளநரை. ஸோ இது ரெண்டுத்துலேருந்தும் நம்மளை காப்பாற்றுது. அடுத்தது நம்ம ரத்தத்தை ரொம்ப சீராக வச்சுக்க இது உதவியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கண் பார்வை குறைபாடுலேருந்து நம்மளை பாதுகாக்குது. இன்னும் பல வகை பலன்கள் இருக்குது இந்த நெல்லிக்காயில். ஸோ இப்போ நம்ம நெல்லிக்காய் எப்படி சாப்பிட்லான்னு பார்ப்போம். ஸோ ஒரு நெல்லிக்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் ஆறு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஆறு துண்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ குழந்தைங்களுக்கு அந்த ஆறு துண்டில் ஒரு துண்டு மட்டும் கொடுங்க. ஸோ பெரியவங்களாக இருந்தால் அந்த ஒரு ரெண்டு துண்டாக கொடுங்க, சரிங்களா? ஸோ ஒருவேளை இதை நீங்கள் ஜூஸாக சாப்பிட போகிறீங்க, இப்போ பெரியவங்களுக்காக இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு போடுங்க, கூட கொஞ்சம் இஞ்சி சேருங்க, அது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குங்க. எதனால் குழந்தைங்களுக்கு ஒரு துண்டும் பெரியவங்களுக்கு ரெண்டு துண்டு சொல்கிறேன்னா, இதில் விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்கிறதால தான் நான் ஒரு துண்டு ரெண்டு துண்டு சாப்பிட சொல்கிறேன். பெரியவங்க நாம் சாப்பிட்ருவோம், சின்னவங்க இதை சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி டைமில் ரொம்ப பொடியாக நறுக்கி அவங்களோட வாட்டர் பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. ஸோ அப்படியும் குழந்தைங்க சாப்பிட மாட்றாங்கன்னா இதை துண்டு துண்டாக நறுக்கி தேனில் ஊற வச்சு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை தூங்கி எழுந்து நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா இதோட பலன்கள் உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். ஸோ இதை யாரெல்லாம் சாப்பிட வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க, சுகர் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க இதை சாப்பிட வேண்டாம். அப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறவங்களும் குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களும் இதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.